வணக்கங்க. இன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்து என்ன லஞ்சுக்கு வந்து மீன் தான், மீன் குழம்பு தான். அது என்ன மீன் வாங்கியிருக்கோன்னா திருக்க மீன். திருக்க மீன் குழம்பு வந்து உண்மையிலே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நிறைய பூண்டு மிளகெல்லாம் போட்டு செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வந்து பாறை மீன். இது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்தது. ஏன்னா திருக்க மீன் வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்துட்டு அவங்களுக்கு வந்து இந்த மீனை ஃப்ரை பண்ணி கொடுக்கறதுக்காக. குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காயெலாம் போட்டு வச்சுருக்கேன். கத்திரிக்காய், நிறைய பூண்டு மிளகு எல்லாம் போட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக்கும் போடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.